கேட்ட கேள்விக்கு பதில் வரும். அதானி கொடுத்தியா இல்லையா? கொடுத்தன்னு ஒத்துக்க. இல்ல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 77 கோடி ரூபாய் கமுதி ப்ராஜெக்ட் கொடுத்தியா இல்லையா? கொடுத்தன்னு ஒத்துக்க. அதை விட்டுட்டு சுத்தி சுத்தி இந்த வளைக்கிற வேலை என்கிட்ட விட்டுறணும். இந்த ஜாமீன் அமைச்சர் என் மேல கேஸ் போடு, தைரியம் இருந்தா என் மேல கேஸ் போடியா பார்த்தரலாம். சரியான அப்பா அம்மாவுக்கு பிறந்தா என் மேல கேஸ் போட்டு பார்த்தரலாம்.
ஏப்பா 4 தலைமுறையை நோண்டியாப்பா திட்டுவ அப்படிங்கிற மாதிரி சும்மா இருந்தவரை annamalai பேரை சொல்லி annamalai நக்கல் அடிக்கிற மாதிரி நம்ம மின்சாரத்துறை அமைச்சர் senthil balaji அவர்கள் பேசி சும்மா இருந்தவரை சொரிஞ்சு விட்ட மாதிரி நம்ம சிவாஜி படத்தோட டைலாக் இருக்கும். அவர் ஒரு காலேஜ் ஆரம்பிச்சுட்டு போயிருப்பாரு. அவரை வந்து தேவையில்லாம நோண்டி இப்போ வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு காலேஜ் திறக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சும்மா இருந்தவரை நோண்டி விட்டு இப்போ annamalai அவர்கள் senthil balaji அவர்களை கிழி கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவும் பார்த்துட்டு வந்துருங்க.
ஜெயிலில் இருக்கிற அமைச்சர் சொல்ற அளவுக்கு அரசியல் அந்த அளவுக்கு மோசமாயிருச்சு. சரியான ஆள் அந்த பொடியா பார்த்தரலாம். நீ போடு கேஸ் நான் பாத்துறேன். நீ எங்க கூட்டிட்டு போவேன்னு பாத்துறேன். கூட்டிட்டு போடு. போலீஸ் உங்க கையில இருக்கு போடு. முதலமைச்சர் உனக்கு தான் நெருங்கிய நண்பர், நீ தான் ஒரு பையன் மாதிரின்னு சொல்றிய. மகனை விட முக்கியமான அமைச்சர் போய் சொல்லு, காலில் விழு. ஆனா டிஜிபி சொல்லி என் மேல கேஸ் உள்ள போய் பார்த்தலாம். நியாயத்தை பேசினா அந்த ஊர்ல மிரட்டல். கேட்டா அமைச்சர் பதவி, கேட்டா அமைச்சர் பதவி. நியாயத்தை பேசினா மிரட்டல். அதனாலதான் அந்த அறிக்கை ஸ்ட்ராங்கா கொடுத்தான். நான் மரியாதை கொடுக்கக்கூடிய ஆள். இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆள். நான் ஊர்ல உட்காந்து ஆடு மேய்ச்சிட்டு இருப்பேன், அதுக்கெல்லாம் பயந்துதான் இங்க வந்து உங்களை எடுத்து அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் பாரு. நான் இந்த மாதிரி ஆள்லாம் ஓட பண்ணுங்கிறதுக்காக தான் நான் தவமா எடுத்து அரசியலுக்கு வந்திருக்கேன், தவமா எடுத்து வந்திருக்கேன். நீங்க அப்படியே மிரட்டி உருட்டி அப்படியே மிரட்டி பார்த்துருவீங்க. நான் கேட்பது ஒரே ஒரு கேள்வி, இரண்டாவது முறையும் அதானி கொடுக்கலன்னு சொல்லுங்க. அறிக்கையை படிக்கிறதே கிடையாது. அத்தனை ஐஏஎஸ் ஆபீசர் கூட இருக்காங்க. இவருக்கு எதுவுமே தெரியும். ஐஏஎஸ் ஆபீசர் எழுதி கொடுக்கறதா அமைச்சர் படிக்கிறாங்க. என் அறிக்கையை தூக்கி ஐஏஎஸ் ஆபீசர் கொடுத்தா, டேஞ்சர் கொடுத்தா அவனே பார்த்து பண்ணி.
கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நம்ம நாராயணன் திருப்பதி அவர்கள் இதற்கு ஒரு தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. லண்டன்ல சென்று படித்தவர்கள்ல 11 பேர்ல ஒருவர் தான் annamalai. அவரை மட்டும் பெரிதுபடுத்தி முக்கியத்துவம் கொடுப்பது ஏன் அப்படின்னு senthil balaji கேட்டிருக்காரு. அதற்கு நாராயண திருப்பதி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, 11 பேர் தான் படிக்க சென்றிருந்தாலும் அதில் புகழ் பெற்றவர் சென்றது முக்கியத்துவம் பெற்றது. ஆனால் பலாயிரம் பேர் சிறைக்கு சென்றிருந்தாலும் senthil balajiயை பற்றிய முக்கியத்துவம் அதிகமாக இருந்தது ஏன்? படிக்க சென்றால் பெருமை, சிறைக்கு சென்றால் சிறுமைதான். ஆதங்கமும் ஆத்திரமும் புரிகிறது, என்ன பண்றது அப்படின்ட்டு senthil balaji அவர்களுக்கு நாராயண திருப்பதி அவர்கள் தரமான பதிலடி கொடுத்தது. அதாவது இது வந்து எவ்வளோ ஒரு பெரிய நாகரிகமான பதிலடின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனா annamalai அவர்களுடைய பேட்டி இருக்கே, வச்சு செஞ்சுட்டாப்ல senthil balaji அவர்களை. இனிமேலுக்கு பேட்டி கொடுக்க போறப்பெல்லாம் annamalai அவர்களுடைய முகம்தான் senthil balajiக்கு ஞாபகம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நேத்திக்கு இறங்கி அடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும் annamalai அவர்கள். ஐயோ, அந்த பேட்டியெல்லாம் வேற லெவல். அப்படியே எனக்கு கையில உள்ள அந்த ரோமங்கள் எல்லாம் எழுந்து கொண்டு நிற்கிறது போல மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றதுனே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு சம்பவத்தை பாஜக தலைவர் annamalai அவர்கள் senthil balaji கொடுத்துட்டாரு. வெறித்தனமான ஸ்பீச். இந்த ஸ்பீச்சை தான் நாங்கள் ஒரு 3-4 மாசமா மிஸ் பண்ணியிருந்தோம். அதாவது annamalai அவர்களுடைய அரசியல், அவருடைய அந்த பேச்செல்லாம் இதே மாதிரி இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் விஜய் என்ன யார் வந்தாலும் annamalai அவர்களுடைய அந்த வெற்றியை யாராலையுமே தடுக்க முடியாது. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.